மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Top hundred and fifty two Indian T V actors female அப்படின்ற கேட்டகரியில் நேற்றுக்கு ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆக்ட்ரஸ் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்தியன் டிவி கப்பிள் அப்படின்ற சேனல். எவ்ரி இயர் இவங்க ஓட்டிங்ஸ்லாம் நடத்தி ஃபைனலாக யார் வந்து வின் பண்ணாங்க அப்படின்ற ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஃபேவரட் ஆக்டர், ஆக்ட்ரஸ், அப்புறம் ஃபேவரட் பேர் அப்படின்ற கேட்டகரியில் அது வந்து வெறும் தமிழ் மட்டும் கிடையாது, ஓவராலாக இந்தியாவில் இருக்க எல்லா லாங்குவேஜ் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸுமே அதில் வந்து கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. நேற்றுக்கு ரிலீஸ் பண்ண அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆக்ட்ரஸ்ல நமக்கு தெரிஞ்ச ஃபேஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு பேர் இருந்தாங்க. ஆக்ட்ரஸ் சைத்ரா ரெட்டி, ஸ்வாதி, லக்ஷ்மி பிரியா, ஆக்ட்ரஸ் பவித்ரா, இவங்க மட்டும் வந்து தெலுங்கு ஹீரோயின் இருந்தாலுமே வந்து தமிழ் ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ் அப்படின்றதுனால ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஆக்ட்ரஸ் தேவ்ஜானி, அப்புறம் ஆக்ட்ரஸ் நல்கார் பிரியங்கா, இவங்க அஞ்சு பேர் லிஸ்ட்மே இருந்துச்சு. அதில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா குமார் நம்மளுடைய வெண்ணிலா பேர் வந்து அதில் இல்லை. ஸோ நானுமே வந்து என்ன நினைச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க வெள்ளித்திரைக்கு போயிட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு சீரியலில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால அவங்க லிஸ்ட் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தேன். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஆக்ட்ரஸை எக்ஸ்ட்ராவா அதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. மற்ற லாங்குவேஜஸ் ஆக்ட்ரஸ் ஏழு பேரும் நம்ம தமிழ்ல இருந்து பிரியங்கா குமார், நம்ம காற்றுக்கென்ன வேலி ஹீரோயினான வெண்ணிலா வந்து அந்த லிஸ்ட்ல ஆட் ஆகியிருந்தாங்க. டோட்டலா மொத்தத்தில் ஆறு ஹீரோயின்ஸ் தமிழ் ஃபேஸஸ் இருக்காங்க. ஸோ பிரியங்கா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இது ஹாப்பி நியூஸாக இருந்திருக்கும். Because நேற்றுக்கே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ சடனாக அவங்க நேமே ஆட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ சூன் அவங்க வந்து எப்படி ஓட் பண்ணணும் அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஹீரோஸ்க்கு அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆக்டர் வந்து Tamil actor Swami and Sibu nominate ஆகியிருந்தாங்க. ஓட்டிங் வைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சுவாமி தான் வந்து லீடிங்கில் இருந்தாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. இப்போ தான் ஃபீமேலோடைய நாமினேஸ்மே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூன் ஓட்டிங் வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃபேவரேட்ஸ்க்கு ஓட் பண்ண ரெடியாக இருங்க. ஒன்ஸ் எப்படி ஓட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.